செல்போன்ல உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. நீங்க செல்போன் தாங்க, அந்த மாய செல்போன் தான் இன்னைக்கு பிள்ளைகளை நாசமாக்குது. சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் இன்னைக்கு நாசமா போதுக்கு எது அடிப்படைனா செல்போன். செல்போனை பார்க்கறான், ஏதோ செல்போனை படம் பார்க்கறான் நினைக்கிறீங்க, படமா பார்க்கறான். எந்த பெண்ணை எந்த கோணத்துல பார்க்க கூடாதோ அந்த கோணத்தை செல்போன்ல பார்க்கறான், ரொம்ப தெளிவா பார்க்கறான். அதுக்கு தான் செல்போன் வந்திருக்கு. ஆண்ட்ராய்டு 13,000, 18,000, 22,000. மாப்பிள இது படம் தெளிவா இருக்கும்டா. என்ன படம் தெளிவா இருக்கும்? மேப்படியாம் பலான பலான படம். உட்கார்ந்து விடிய விடிய எது ஓடுது? எல்லாம் இந்த மேட்டர் தான் ஓடுது. 2 மணி வரைக்கும், 3 மணி வரைக்கும். இப்ப வேற போட்டிருக்கான் ஆன்லைன் பாடம். நீங்க பிள்ளைங்க செல்போன் வீட்டுல கேட்கறதுக்கு ரொம்ப வசதியா போச்சு. சும்மாவே செல்போன் எடுத்தாம்மா இப்ப என்ன சொல்லுவான்? படிக்கணுமா படிக்க வேணாமாடா, செல்போனை கொடு சொல்றானா இல்லையா? ஏத்தா அப்பெல்லாம் சொல்லிடாத்தா, உனக்கு வாங்கி தரது எவ்வளவு? 22,000 ரூபாய், 23,000 ரூபாய் ஆன்லைன் படிப்புக்கா, மண்ணாங்கட்டி படிப்புக்கு. நீ படிக்கிற லட்சணம் எங்களுக்கு தெரியாது. அடே பள்ளிக்கூடத்துல கொண்டு உட்கார வச்சாலும் நீ படிக்க மாட்ட, நீ அங்கேயே சீரழிவ, நீ அங்கேயே சின்ன பின்னமாவ. இவர்கிட்ட செல்போனை வாங்கி கொடுத்து ஆன்லைனை கனெக்ட் கொடுத்து உட்கார வச்சா படிப்பாவலாம். நீ படிக்கிற கிளிப்பு எங்களுக்கு தெரியாதா? செல்போன் வாங்குறதுக்கு இவன் போட்ட சட்டம் அவனுக்கு ஒரு காரணமாயிட்டு உட்கார்ந்து விடிய விடிய பார்க்கறாங்க செல்போனை. அதுல வந்து ஏகப்பட்ட சைத்தானியத்தான காரியம்.